இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சமந்தா நாக சைதன்யா ரெண்டு பேரும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. இவங்களுடைய பிரிவு பெரும் அதிர்ச்சியை ரசிகர்களுக்கு தந்திருந்தது. இவங்க ரெண்டு பேரும் பல திரைப்படங்கள்ல ஒன்னா இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஆனா முதன் முதல்ல ஜோடியா சேர்ந்து நடிச்ச படம் தான் ஏமி மாயம் சேசாவே. இயக்குனர் கௌதம் மேனன் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. தமிழ்ல வெளிவந்த விண்ணை தாண்டி வருவாயா படத்தோட தெலுங்கு ரீமேக் தான் ஏ மாயம் சேஸ்தாவே. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த படம் வெளிவந்திருந்தது. ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த நிலையில கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் கழிச்சு இந்த படத்தை தற்பொழுது ரீ ரிலீஸ் செய்ய போறதா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. தெலுங்குல வெளிவந்த காதல் கிளாசிக் திரைப்படங்கள்ல ஒன்னான ஏ ஏ மாயம் சேஸ்தாவே படத்தை வருகிற ஜூலை பதினெட்டாம் தேதி ரீ ரிலீஸ் செய்ய போறாங்க. இந்த படத்தை திரும்பவும் திரையில பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.